அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் கனிவான காலை வணக்கம். அம்மையப்பன் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஈசனுக்கு உகந்த இந்நன்னாளிலே ஐயனது அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். தன்னை நினைத்தோர்க்கும் நினையாதோருக்கும் சமமாக அருள்பாலிக்கும் தன் பேரன்பை அள்ளி கொடுக்கும் அருளாளன் நம் ஈசன். அவரது அருளுக்கு நாம் பாத்திரமாகும் விதமாக எப்பொழுதும் அவரது நாமத்தை நம் நாவால் உரைத்தல் நலமாகும். சிவாய நம. பஞ்சாட்சர மந்திரத்தை என்றும் நம் நாவால் உரைப்பது அனைத்திற்கும் ஓர் சிறந்த பலனை கொடுக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவய நம எனம சிவம சிவ என வய நம சி நம சிவய. சிவய நம எனம சிவம சிவ என வய நம சி நம சிவய. சிவய நம எனம சிவம சிவ என வய நம சி நம சிவய. இவ்வாறாக நாம் பஞ்சாட்சர மந்திரத்தை ஓர் நாளில் ஓர் முறை எனும் உரைப்போமாக. அனுபோக சுத்தி இதில் ஐந்தாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. மாநீர் நோக்கி உமையாள் பங்கா வந்திங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கரும்பின் தெளிவே சிவனே தென்தில்லை கோணி உந்தன் திருக்குறிப்பு கூடுவார் நின்கள் கூட ஊனார் புழு கூடும் இது காத்திங்கு இருப்பாதானேன் உடையானே இருப்பதானேன் உடையானே. மான் விழி போன்ற விழியினை உடைய அம்பிகையின் வலப்பாகம் சிதம்பரநாதா, நீ சகுன பிரமமாக தோன்றி உன் அடியார் அடியார்க்கு அமிர்தம் ஆகின்றாய். உன்னை நினைவதே மானுட வாழ்க்கையின் குறிக்கோள் என்று நீ காட்டி அருளியதை அறிந்து கொண்ட நின் அன்பர் உன்னையே நினைந்து உன்னை அடைந்தனர். உன் உடைமையாகிய நானோ உடலையே நினைந்து சில உலகுக்கு இந்த நில உலகுக்கு உரியவன் ஆனேன். மனிதன் ஆழ்ந்து எதையாண்டும் எண்ணுகின்றானோ அந்த மயம் ஆகின்றான். நம் எண்ணம் எதுவோ நம் செயலும் நம் வாழ்க்கையும் அதுவாகவே அமையும் என்பதுதான் உண்மை. ஆதலால் நம் சிந்தையில் எப்பொழுதும் சிவமயமாக இருக்கும் பொழுது நிச்சயம் அனைத்தும் அவரது அருளால் அமையும்.
எதிலும் நமக்கு தோல்வியில்லாது அவரது அடிக்கமலம் சென்று அடைவதற்கும் ஓர் சிறந்த மார்க்கமாகவும் அது இருக்கும். ஓர் நாளில் ஓர் முறை ஏனும் கூறுங்கள் சிவாய நம என்று. சிவாய நம என்போர்க்கு அபாயம் ஓர் நாளும் ஓர் பொழுதும் இல்லை. அண்ணாமலையார் அடிக்கமலம் போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.